அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக அரசை வலியுறுத்தி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஹென்றி கூறியதாவது: பதிவுத்துறையில் பன்மடங்கு உயர்த்தப்பட்ட நிலங்களின் மதிப்பு பதிவுத்துறை இணையதளங்களில் நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் கிராமப்புற மக்கள் மிகவும் அவதியடைந்துள்ளனர். சம்பந்தப்பட்ட தகவல் ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு வெளியே தகவல் பலகை அமைக்க வேண்டும். அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடங்களுக்கு முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் முன்பு இருந்ததை விட 2 முதல் 5 மடங்கு உயர்வடைந்துள்ளது. அதனை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும். பதிவுத்துறை அலுவலர்கள் ஒரு சிலர் ஆள் மாறாட்டம் மூலமாகவும் போலி ஆவணங்கள் மூலமாகவும் பதிவு செய்துள்ள போலி ஆவண ரத்து சட்டம் சம்பந்தமாக பதிவுத்துறை மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் உள்ள நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி பகுதியில் புதிய வீட்டுமனை பிரிவுகளை ஏற்படுத்துவதற்கு குறைந்தபட்சம் அணுகு சாலை 6 மீட்டர் என குறைந்த விரைவில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். புதிய கட்டுமான திட்டங்களுக்கு 1A மின் இணைப்பு கோரி விண்ணப்பிக்கும் பொதுமக்களுக்கு மின் மீட்டர் பற்றாக்குறையை போக்கி 15 நாட்களுக்குள் மின் இணைப்பு வழங்க வேண்டும். கிராம நத்தம் பட்டா வகைப்பாடு சம்பந்தமான தகவல்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது பொதுமக்களுக்கு பெரும் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அரசு தரப்பில் சரியான விளக்கத்தை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
தற்பொழுது Tamilnadu பத்திரப்பதிவு துறையில் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இந்த பதிவுத்துறையினுடைய வரைவு பன்மடங்கு நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கின்ற தெருவின் பெயரோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களுக்கான புல எண், சர்வே எண் அடிப்படையிலோ இந்த வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு பதிவேற்றம் செய்யப்படவில்லை. பொதுவாக இந்த இணையதளம் சம்பந்தமாகவும் ஆன்லைன் சம்பந்தமாகவும் நகர்ப்புறங்களில் வசிக்கின்ற படித்த பெருமக்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட படித்த பெருமக்களே அந்த நிலங்களினுடைய வகைப்பாட்டின் அடிப்படையில் ரெசிடென்ஷியல் கிளாஸ் 1, ரெசிடென்ஷியல் கிளாஸ் 2, குடியிருப்பு பகுதி, சிறப்பு பகுதி என்கிற அடிப்படையில் அந்த வரைவினை Tamilnadu பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். படித்த பெருமக்களே அதனை பார்த்து புரிந்து கொள்ள முடியாத நிலையில் கடகோடியிலே கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற சாதாரண சாமானிய மக்கள் அந்த வழிகாட்டி மதிப்பு வரைவு குறித்து என்ன புரிந்து கொள்வார்கள்? அவர்கள் என்ன ஆலோசனை சொல்வார்கள்? என்ன கருத்து தெரிவிப்பார்கள்? அல்லது என்ன ஆட்சேபனை தெரிவிப்பார்கள்? இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது உருவெடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, காலக்கெடு வெறும் 15 நாட்களுக்குள்ளாக அந்த வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமான சந்தேகங்களையும் ஆட்சேபனைகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற விதத்துல அவர்கள் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். இது கிராமப்புறங்களில் கடைக்கோடியில் இருக்கிற பொதுமக்களுக்கு துளியும் பயன்படாது. அவர்களுடைய சொத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு அவர்கள் உயர்த்த போகிறார்கள் அல்லது உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் காமன் பப்ளிக் பொதுமக்களுக்கு தெரியாது.